ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த புதிய மாதமாகிய 9ஆம் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சியடை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். வாக்கு தத்தங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் நிறைவேற்றி தருவாராக. இதனாலுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உன்னத பாட்டு 2:3.
காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் 18வது சுற்றாக பார்த்துட்டு வரோம். அவர் இந்த நாளில் நமக்கு எப்படிப்பட்டவராக அங்கே வாசிக்கிறோம். அவர் கிச்சிலி மரமானவர். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறது? அப்போ அந்த கிச்சிலி மரத்துக்கு ஒரு செப்பரேட் குணாதிசயங்கள் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, விசேஷித்த குணாதிசயங்கள் அந்த காட்டுக்குள் இருக்கிற அந்த கிச்சிலி மரத்திற்கு வரும். காட்டுக்குள்ளே ஏகப்பட்ட மரங்கள் இருக்கலாம். பொதுவாக காட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா மரமும் நல்ல முறையில் செழிப்பாய் வளர்ந்துருக்கும். ஆனால் அங்கே மணவாட்டி சொல்லும்போது சொல்லுகிறார், காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் அப்படி சொல்லப்பட்டு அது எப்படி இருக்கிறதோ குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கு. அப்படி நம்முடைய ஆண்டவர் அப்படி தான். இந்த உலகத்தில் அவர் தான் நமக்கு கிச்சிலி மரமானவர். அந்த கிச்சிலி மரம் எப்படிப்பட்டது என்று சொல்லி கீழே தொடர்ந்து பாடும்போது விதமாய் பாடுகிறதை பார்க்கிறோம். அது நிழலிலே வாஞ்சையார் உட்காருகிறேன். அப்போது அந்த கிச்சிலி மரமானது எதை கொடுக்கும்? நல்ல நிழலை என்ன செய்கிறது? கொடுக்கிறது. அதில் போய் என்ன செய்யலாம்? சோத்திரம். ஒரு வெயிலில் போயிட்டு களைச்சி போய் வரும்போது நம்ம என்ன நினைப்போம்? ஒரு சின்ன நிழல் கிடைச்சா போதும். சில நேரம் மேகம் அப்படியே நம்ம தலைக்கு மேலே வந்த மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கடை ஓரத்தில் அப்படியே அந்த நிழலை ஒதுங்கி நம்ம நிற்போம். ஏன்னா வெயிலுக்கு ஒரு நிழல் தேவை. அதைத்தான் ஏசாயா சொன்னார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி பாடுகிறத எழுதுகிறதை பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளை, நீ எந்த நிழலையும் தேடி நீ போக வேண்டாம். எகிப்தின் நிழல் ஒதுக்கு நமக்கு என்ன செய்யாது? உதவாது. எகிப்தை நம்பக்கூடாது. இன்றைக்கி அநேகர் எந்த நிழலில் போகிறாங்க அப்படின்னா, உலக இன்பத்தில் உலக நிழலை தேடி என்ன செய்கிறாங்க? பணம், பெருமை, எகிப்து ஏற்கனவே எங்களுக்கு பழக்கப்பட்ட இடம், நல்லா கறி சோறுலாம் சாப்பிட்டு ரொம்ப உற்சாகமாக இருந்த இடம். ஆனால் அந்த தேசம்தான் அவர்களை அடிமைத்தனப்படுத்தினது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உலக நிழல், உறவுகளின் நிழல், மனிதனுடைய நிழல் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை என்ன செய்கிறோம்? ஏமாற்றி விட்டுரும். ஆனால் கர்த்தருடைய நிழல், இந்த உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அந்த நிழலில் தங்கியிருக்கிறவனுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை பார்த்தீங்கன்னா 91ஆம் சங்கீதம் முழுவதும் அங்கே மோசே எழுதுகிறதை நம்ம என்ன பார்க்கிறோம். அந்த நிழலில் இருக்கிறவனை கர்த்தரை என்ன செய்கிறார்? பாதுகாத்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அது நிழல் மட்டும் கிடையாது, அங்கே வாசிக்கிறோம், அதன் கனி வாய்க்கு மதுரமாக இருக்கும். சுவையான கனியை, கிச்சிலி பழம் அவ்வளோ அற்புதமான சுவை மிகுந்த. அப்போ நம்முடைய வாய்க்கு மதுரமான சோத்திரம் கனிகளை நேசர் தருகிறார் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்கிறார். வாழ்க்கையில் என்ன செய்கிறாரு? நம்முடைய வாழ்வே ஒரு மதுரமாக இனிப்பாக செய்யணும். ஆண்டவர் வந்துட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்கிறோம்? மாறிடும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவருடைய அன்பு கிடைத்தால் அந்த அன்பு என்கிற கனியிலே 9 விதமான சுவையை அங்கு கலாத்தியருக்கு பவுல் எழுதுகிறதே பார்க்கிறோம். அதனால் ஆண்டவர் நமக்கு நல்ல மதுரமான கனியாக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கும்போது உன்னத பாட்டு 7:8 பார்த்தீங்க அப்படின்னா,
நான் பனை மரத்தில் ஏறி அதன் மடல்களை பிடிப்பேன் என்றேன்.
சோத்திர 8
இப்பொழுதும் உன் ஸ்தனங்கள் திராட்சை குலைகள் போலவும் உன் மூக்கின் வாசனை கிச்சிலி பழங்கள் போலவும் இருக்கிறது.
கிச்சிலி பழங்கள் போலவும் இருக்கிறது அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாசனை நிறைந்தவர். ஆண்டவரை பற்றி சொன்னாலே அன்புள்ளவர், தயவுள்ளவர், இரக்கமுள்ளவர், அற்புதர் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை உண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசு கிச்சிலி மரமாக இருந்து நிழலாய் மதுரமாய் வாசனை வீசக்கூடிய கிருபையை நமக்கு தந்து நடத்தும். நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு காட்டு மரங்களுக்குள்ள இல்லை கிச்சிலி மரமாக இருக்கிறபடினாலே சொல்லி ஒவ்வொருவரையும் உம்முடைய நிழலுக்குள்ளாய் மூடி மறைத்து ஆண்டவரை மதுரமான வாழ்க்கை கொடுத்து வாசனை வீச செய்ய போகிற அப்படின்னாலே சொல்லி இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்க தேவ கிருபை நம்மை தாய் நடத்துவதாக. ஆமென்.